அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த ஜமாத்தை பொறுத்தவரையில் வஹியை மாத்திரம் பின்பற்ற வேண்டும் என்ற கொள்கையை உறுதியாக நாங்கள் மக்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிறோம். திருமறை குர்ஆன் எங்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கிறது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறாங்க. இந்த ரெண்டு அடிப்படைகளை தவிர வேறு எந்த அடிப்படையும் மனிதர்களை நேர்வழி செலுத்துவதற்குரிய வழிகள் அல்ல என்பது இந்த ஜமாத்துடைய தெளிவான கொள்கையாக இருக்கிறது. இதற்கு மாற்றமாக இன்று இலங்கையிலும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி, உலகத்தில் பல நாடுகள்லையும் சரி என்ன பண்றாங்கண்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லை நாங்கள் ஏற்றுக்கொள்வதோட சஹாபாக்களுடைய சொற்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போன்று இமாம்களுடைய சொற்களை கருத்துக்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலை பரவலாக பரவிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நிலை இஸ்லாம் ஆதரிக்கக்கூடிய ஒரு நிலை கிடையாது. அல்லாஹ்வுடைய வஹியை மாத்திரம்தான் நாங்கள் பின்பற்ற வேண்டும். அதிலே தான் மறுமையில் எங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சஹாபாக்களோ இமாம்களோ தாபியன்களோ யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து வஹி வருவது கிடையாது. வஹி தான் எங்களுக்கு வழிகாட்டுமே தவிர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிப்பட்ட முறையிலே ஏதாவது ஒரு கருத்தை சொன்னாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. பரீராவுடைய சம்பவத்தில் அதை நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். இன்னும் பல சான்றுகள் இருக்கிறது. எனவே அல்லாஹ்வுடைய தூதரும் வஹியின் அடிப்படையில் எதை சொன்னார்களோ அதை தான் நாங்கள் ஏற்று நடக்க வேண்டும் என்ற உறுதியான கொள்கையில் நாங்கள் இருக்கின்ற நேரத்தில் ஏனைய மனிதர்களுக்கு மதிப்பு இருந்தாலும் கௌரவம் இருந்தாலும் பாசம் இருந்தாலும் நேசம் இருந்தாலும் அவர்கள் மார்க்க வழிகாட்டிகளாக வரமாட்டார்கள் என்பதில் எல்முனை அளவிலும் சந்தேகம் கிடையாது. இந்த சத்தியத்தை உலக மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக பல மொழிகள்ல இந்த ஜமாத்துடைய கொள்கை பரவலாக பிரச்சாரம் செய்யப்படுகிறது. இதை பிரச்சாரம் செய்யப்படுகின்ற நேரத்தில் இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சர்ச்சை என்னவென்று சொன்னால், சில ஹதீசுகளை நாங்கள் மறுப்பதாக குற்றச்சாட்டுகளில் முன்வைக்கப்படுகிறது. ஹதீசுகளை பொறுத்தவரையில் அதை அறிவிப்பாளர் வரிசையில் ஆதாரபூர்வமாக இருந்தாலும் சரி, அதே போன்று அதனுடைய கருத்து குர்ஆனுக்கு மோதாமல் இருந்தால் மாத்திரம்தான் அது ஒரு ஹதீஸாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கொள்கையை நாங்கள் பிரச்சாரம் செய்து வருகிறோம். இந்த கொள்கைக்கு உதாரணமாக சான்றாக பல அம்சங்களை நாங்கள் பகிரங்கமாக பல மேடைகள்ல எடுத்து சொல்லியிருக்கிறோம். இந்த கருத்துக்கு யாரெல்லாம் மாற்று கருத்து கொள்கிறார்களோ அவர்கள் இதை தெளிவுபடுத்துகிறோம் என்ற பெயர்ல காழ்ப்புணர்வுகளை கொட்டுகிறார்கள், அபாண்டமான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள், பழி சுமத்துகிறார்கள், சரியான விளக்கங்களை தராமல் திரும்பவும் தௌஹீத் என்ற பெயரில் இயங்கக்கூடியவர்கள் கூட இமாம்கள் இப்படி விளங்கவில்லை, அந்த இமாமுக்கு விளங்காதது எங்களுக்கு விளங்கிவிட்டதா, அவர் சொல்லாததை நாங்கள் சொல்லலாமா என்று திரும்பவும் பழைய வழிகேடுகளை பிரச்சாரம் செய்வதை நாங்கள் பார்க்கிறோம். இதை ஒரு வழிக்கு கொண்டு வருவதற்காக இந்த ஜமாத்தூடாக நாங்கள் பல விவாத அழைப்புகளை முன்வைத்திருக்கிறோம். ஒன்று ரெண்டு கிடையாது, பல விவாத அழைப்புகளை முன்வைத்து பல சகோதரர்கள் எங்க ஜமாத்துக்கு கடிதம் வேற அனுப்பியிருந்தாங்க. அந்த கடிதங்களுக்கு நாங்கள் ரிப்ளை அனுப்பிய பிறகு திரும்பவும் அதுக்கு ரிப்ளை பண்ணாம மௌனம் காத்துக் கொள்ளக்கூடிய நிலையில தான் எங்களை எதிர்க்கக்கூடியவர்கள், இந்த கொள்கை தவறு என்று சொல்லக்கூடியவர்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு சிலர் விவாதத்துக்கு அழைச்சிட்டு பிறகு விவாதம் செய்வதே மார்க்கத்துக்கு முரணானது என்ற கருத்துக்கெல்லாம் மாறினவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நாங்களும் விவாதம் விவாதம் என்று ஏன் வாய்விட்டு சொல்றோம் என்றால், நாங்கள் சொல்லக்கூடிய சத்தியத்தை நிலை நிறுத்துவதற்குரிய நல்ல ஒரு மேடை தான் அந்த விவாத மேடை. நாங்களும் சொல்கிறோம், அவர்களும் சொல்கிறார்கள். தெளிவுள்ளவர்கள் தெளிவு பெற்றுக் கொள்வார்கள், குழப்பமான சூழ்நிலையில் இருப்பவர்கள் தொடர்ச்சியாக குழப்பத்திலே இருப்பார்கள். இரண்டு தரப்பினரும் நேருக்கு நேர் இருந்து பேசுகின்ற நேரத்தில் தான் யார் சொல்லுகின்ற கருத்து சரியானது, யார் சரியான வாதங்களை முன்வைக்கிறார்கள், சரியான கேள்விக்கு பதில் யார் சரியா சொல்றாங்க என்பதை விளங்கிக் கொள்ள முடியும். அதற்காகத்தான் நாங்கள் விவாத அழைப்பு கொடுத்து பல பேர் அழைச்சிருக்கிறோம். எல்லாம் முடியாது முடியாதுன்னு புறமுதுகு காட்டி ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். இதுவே அவர்களுடைய கொள்கை அசத்தியம் என்பதற்குரிய ஒரு மிகப்பெரிய சான்று.